சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் News. இன்று வங்கி கணக்கில் ரூபாய் 2000 டெபாசிட். மத்திய அரசின் சூப்பர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 20வது தவணை இன்று விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு தகுதி உள்ள விவசாயிக்கும் 2000 ரூபாய் பணம் நேரடியாக வங்கிகளில் வரவு வைக்கப்படும். இன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி PM kisan நிதியை விடுவிப்பார். சுமார் 9.7 கோடி பயனாளிகளின் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட உள்ளது. எனவே விவசாயிகள் KYC சரிபார்ப்பை செய்து முடிப்பது அவசியம். PM kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் 3 முறை பணம் டெபாசிட் செய்யப்படும். மேலும் சிறு மற்றும் அடித்தட்டு விவசாயிகளுக்கு உதவ மத்திய அரசு பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டத்தில் இணையும் விவசாயிகளுக்கு 60 வயது நிறைவடைந்த பின் மாத ஓய்வூதியமாக ரூபாய் 3000 வழங்கப்படும். செப்டம்பர் 12, 2019 அன்று தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா, அதாவது PMKMY, நாடு முழுவதும் உள்ள அனைத்து நில உரிமையாளர் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கும், அதாவது SMF, சமூக பாதுகாப்பை வழங்கி வருகிறது. இந்த முதியோர் ஓய்வூதிய திட்டம் ஒரு தன்னார்வ மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமாகும். இந்த முயற்சியின் கீழ் தகுதியுள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு 60 வயதை எட்டிய பிறகு மாதந்தோறும் ரூபாய் 3000 நிலையான ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. தகுதி பெற விவசாயிகள் தங்கள் பணி ஆண்டுகளில் ஓய்வூதிய நிதிக்கு மாதந்தோறும் பங்களிக்கின்றனர். இதற்கு மத்திய அரசின் பங்களிப்புகளும் பொருந்தும். பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா, அதாவது PMKMY திட்டத்தின் கீழ் சிறு மற்றும் குறு விவசாயிகள் ஓய்வூதிய நிதிக்கு மாதாந்திர சந்தா செலுத்துவதன் மூலம் சேரலாம். 18 முதல் 40 வயதுக்குட்பட்ட விவசாயிகள் 60 வயதை அடையும் வரை மாதத்திற்கு ரூபாய் 55 முதல் ரூபாய் 200 வரை பங்களிக்க வேண்டும். 60 வயதை அடைந்ததும் பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் திட்டத்தின் விலக்கு அளவுகோல்களை பூர்த்தி செய்தால் மாதந்தோறும் ரூபாய் 3000 ஓய்வூதியத்தை பெறுவார்கள். மேலும் ஆயுள் காப்பீட்டு கழகம், அதாவது LIC, ஓய்வூதிய நிதியை நிர்வகிக்கிறது. மேலும் பயனாளி பதிவு பொது சேவை மையங்கள், அதாவது CSCகள் மற்றும் மாநில அரசுகள் மூலம் எளிதாக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர தகுதியுள்ள விவசாயிகள் அருகிலுள்ள பொது சேவை மையத்தை, அதாவது CSC, பார்வையிட வேண்டும் அல்லது மாநில அல்லது யூனியன் பிரதேச அரசுகளால் நியமிக்கப்பட்ட நோடல் அதிகாரியை, அதாவது PM kisan, தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் www.pmkmy.gov.in என்ற திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளம் மூலமாகவும் பதிவு செய்யலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.